வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Banu. அதாவது இந்த முருகர் மாநாட்டில் நாங்கள் முருகரை பற்றி தான் பண்ணா பேசுவோம், அரசியல் எதுவுமே பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பாஜகவோடைய என்னென்ன அரசியல்லாம் அவங்க தமிழ்நாட்டில் பண்ண நினைக்கிறாங்களோ அதெல்லாம் முருகர் பெயரால் அந்த மாநாட்டில் அவங்க பண்ணாங்க, பேசினாங்க. எல்லாம் ஒரு பக்கம் போனாலும் அதே மாநாட்டில் அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள் முக்கிய புள்ளிகள்லாம் அங்கே உட்கார்ந்துருக்கும் போது பெரியாரை பற்றியும் அண்ணாவை பற்றியும் ஒரு சர்ச்சைக்குரிய வீடியோ அங்கே வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை எல்லார் மத்தியிலையும், மக்கள் மத்தியிலையும் சரி, அதிமுக தரப்புலையும் சரி, திமுக தரப்புலையும் சரி, எல்லார் மத்தியிலையும் வந்து ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி ரொம்ப பரபரப்பாகவும் ஒரு சர்ச்சையாகவும் போயிட்டே இருக்கு. இதுக்கு திமுக தரப்புல இருந்து ஒரு பெரிய எதிர்வினை ஆற்றியிருக்காங்க. ஏன்னா திமுகவை தோற்றுவிச்சது யாருன்னு கேட்டா அறிஞர் அண்ணா அவர்கள் தான். அவரும் பெரியாரின் சீடன், பெரியார் வழி வந்தவர், பெரியாருடைய கொள்கையை பின்பற்றி பின்னால் அங்கிருந்து வந்து பெரியார்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து திமுக அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட வரலாறு உடைய திமுகவும் தான் இதுக்கு வந்து ரொம்ப கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சியோடைய பேர்லேயே நீங்க அண்ணான்னு வச்சிருக்கீங்களே, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு வச்சிருக்கீங்களே, உங்களுடைய முன்னாள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணுவாரு, மூச்சுக்கு 300 வாட்டி அண்ணா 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 நாமம் வாழ்க, அண்ணா நாமம் வாழ்கன்னு பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இப்படி பேசிட்டாங்க. அதுவும் உங்க முன்னாடியே நீங்க மேடையில இருக்கும்போது இது மாதிரி பேசியிருக்காங்க. ஒரு கண்டனம் சொல்லக்கூடவா உங்களுக்கு வந்து வழி இல்லை, இப்படி அமைதியா இருக்கீங்களே அப்படின்ற கேள்வியும் வந்து திமுக தரப்புல இருந்தும் மக்கள் தரப்புல இருந்தும் அதிமுக நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ அதிமுகல குறிப்பா யாரோட பதிலுக்காக மக்கள் எல்லாம் காத்துட்டு இருந்தாங்கன்னா எடப்பாடி அவர்களுடைய பதிலுக்காக தான். இப்போ முன்னாள் அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர் இதுக்கு ரொம்ப மோசமான ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது எப்படி நீங்க அண்ணா வந்து நீங்க வந்து இப்படி பேசுவீங்க, பெரியாரை வந்து எப்படி பேசுவீங்க, தமிழ்நாட்டுல மூல முடுக்கெல்லாம் பகுத்தறிவு, அதாவது இந்த மூட நம்பிக்கை எதிராக ஒரு பகுத்தறிவை உண்டு பண்ணி அதை மூல முடுக்கெல்லாம் கொண்டு போய் தமிழ்நாட்டில் சேர்த்தவர் தான் பெரியார். அவரோட கொள்கையால ஈர்க்கப்பட்டு வந்தவர் தான் பேரறிஞர் அண்ணா. அவங்க ரெண்டு பேரும் எங்க கட்சியோடைய கொள்கை தலைவர்கள். எங்க கட்சியில அவங்க கொள்கையில் தான் இன்னமும் எங்க இதயத்துல வந்து அண்ணா அவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, பெரியார் அவர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க இல்லாம இந்த கட்சி கிடையாது. அதனால நீங்க எந்த கூட்டணியா இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு பெரிய கட்சியா இருந்தாலும் சரி, இந்த கருத்துக்கு, அதாவது இந்த இந்து முன்னணியோட இந்த கருத்துக்கு நான் வலுவான கண்டனத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு அதிமுக முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் சொல்றார். உடனே எல்லாரும் எங்க எடப்பாடி அவர்கள் வாயை திறந்து இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சிட்டாரா, நான் எந்த நியூஸ்லையுமே பார்க்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. சொன்னவர் பன்னீர்செல்வம் அவர்கள். அவரு ஒரு காலத்துல முதலமைச்சராக இருந்தவர் தானே, அதனால அவர் தான் இப்படி ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறாரு. இப்போ நம்மளுக்கு எல்லாம் என்ன இருக்குன்னா, இவங்க வந்து ஓரம் கட்டினவங்க, அதாவது OPS அவர்கள் வந்து ஓரம் கட்டிட்டார் எடப்பாடி அவர்கள், இனி கட்சியில உள்ள சேர்க்க மாட்டேன்னு சொல்றாரு. ஆனா நான் உண்மையிலே ஒரு அதிமுக தொண்டன் அப்படின்ற மாதிரி அவர் இப்ப வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு அடிமட்ட தொண்டனுடைய மனநிலை என்னவோ எல்லா, அதாவது இப்போ குறிப்பா அதிமுகல இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களாம் வந்து இந்த ஒரு சர்ச்சையால ரொம்ப சூடேறி போய் இருக்காங்க. பயங்கரமான மோதல் போக்கு உள்ள போயிட்டு இருக்கு கட்சிக்குள்ளேயே. வந்து எடப்பாடி அவர்கள் இப்படி வந்து நம்மளுடைய தலைவர்களே வந்து இந்த மாதிரி ஒரு மோசமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதுவும் இவங்க இருக்கிற அந்த மேடையிலே வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கே நம்ம கட்சியை சார்ந்தவங்க எந்த கண்டனமும் தெரிவிக்கல அப்படின்னு கேட்டதுக்கு பேருக்கு வேலுமணி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து சொல்றாரு, இல்ல இல்ல எடப்பாடி ஐயா வந்து ரொம்ப பயங்கரமா ஆக்ஷன் எடுக்கக்கூடியவர். ஏற்கனவே எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் அண்ணாமலை அவர்கள் இதே மாதிரி பேசும்போது இந்த கூட்டணியே எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவர் எடப்பாடி அவர்கள். அதனால அதெல்லாம் மனசுல வச்சுட்டு வேலை செய்யணும். இப்போ பிஜேபி நோக்கி இந்த கேள்வியை நகர்த்த முடியாத அளவுக்கு இவங்க என்ன சொல்லிடுறாங்க, இது வந்து இந்து முன்னணி சொன்ன கருத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்து முன்னணி சொன்ன கருத்தா இருந்தாலும் அந்த இடத்துல பாஜக தானே இதை எடுத்து நடத்துச்சு. ஸோ பாஜக இந்து முன்னணி இருந்து தானே ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இதை வந்து பண்ணாங்க. அது எப்படி கண்டனம் தெரிவிக்கும் போது மட்டும் இந்து முன்னணிக்கு தெரிவிக்கிறீங்க, ஆனா மேடையில எல்லாம் ஒன்னா உட்காந்துக்கிறீங்க, இது என்ன கதைனே புரியல. இது மட்டும் இல்லாம இந்த விஷயம் நடந்து, அதாவது ஒரு இந்து முன்னணி நடத்தின ஒரு மேடையில இப்படி உங்களுடைய தலைவர்களை பத்தி ரொம்ப மோசமான விமர்சனம் வரக்கூடிய ஒரு வீடியோ வந்து ஒளிபரப்பப்படுது. இதை கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லை, வழி இல்லை. இது இல்லாம ஒரு படி மேல போய் அதிமுகவுடைய முக்கிய புள்ளி வேலுமணி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் RSS மேடையில நேரடியா இந்து முன்னணியாவது ஏதாவது, இந்து முன்னணிக்கே தாய் வீடு ஒண்ணு இருக்கு, பிஜேபிக்கே தாய் கழகம் ஒண்ணு இருக்கு, அதுதான் RSS, நாங்க அந்த மேடையவே பகிர்ந்துப்போம் அப்படின்ற மாதிரி அவர் அங்க போய் நின்று மோகன் பகவத் அவர்களுடைய வந்திருக்காரு. RSS உடைய நூற்றாண்டு விழா இருக்கு பாத்தீங்களா, அந்த மேடையை வந்து இவர் போயிருக்காரு. அந்த மேடைக்கு போனது மட்டும் இல்லாம அங்க அண்ணாமலை அவர்கள் பக்கத்திலேயே வந்து இவர் போய் உட்கார்ந்தது தான் இன்னும் பெரிய சர்ச்சை ஆயிட்டு இருக்கு. அதாவது ஒருத்தவங்க வந்து பணிஞ்சு போகலாம், ஆனா இந்த அளவுக்கு கொத்தடிமை மாதிரி பணிஞ்சு போக வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு என்ன இருக்கு? அப்போ அதிமுகவை எந்த அளவுக்கு பிஜேபி மிரட்டி வச்சிருக்கு அப்படின்ற கேள்வி வருது இல்லையா நமக்கு. இப்போ இது 1000 சர்ச்சை, இப்போ OPS அவர்கள் மேல 1000 கொஸ்டின் இருக்கட்டும், 1000 விமர்சனம் இருக்கட்டும், ஆனா அவர் அரசியலுக்காக கூட பேசினதா இருக்கட்டும், ஆனா அந்த அரசியலுக்காக கூட எடப்பாடி அவர்கள் வாயை திறந்து எங்க தலைவர்களை நீங்க எப்படி இப்படி பேசலாம், இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், இப்ப நீங்க இந்த கண்டனம் தெரிவிக்கிறதுனால கூட்டணி உடைஞ்சிட போதா இல்ல ஏதாவது ஆயிட போதா, ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஒரு தன்னுடைய கட்சி தொண்டர்களையோ நிர்வாகிகளோ இரண்டாம் கட்ட தலைவர்களையோ இல்ல மக்களையோ, ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, நீங்க வந்து அன்னைக்கு வந்து ஆகும்னு சொன்னாங்க, அண்ணாமலை இந்த கட்சியில இருந்தாருன்னா நாங்க வந்து கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு எடப்பாடி அவர்களை வந்து பில்டப் கொடுத்தாங்களே, இன்னைக்கு உங்க கட்சி தலைவர்களை பத்தி இவங்க இந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஏன் இப்ப இந்த கண்டனம் கூட தெரிவிக்க கூடாத நிலைமையில பாஜக அதிமுகவை அழுத்தி வச்சிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இது மட்டும் இல்லாம இன்னொரு கேள்வி என்னவா இருக்குன்னா, ஒருவேளை எடப்பாடி அவர்களை இவங்க வந்து யாருமே மதிக்கலையோ அப்படின்ற இன்னொரு டவுட்டும் வருது. ஏன்னா எடப்பாடி அவர்கள் அமித்ஷா அவர்கள் வரும்போது போய் சந்திக்கல. அது எப்படி பேசப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடி அவர்களுக்கு இந்த கூட்டணியில பெருசா விருப்பம் இல்லை. ரெண்டாவது அமித்ஷா அவர்கள் சொன்னார் பாத்தீங்களா, இந்த கூட்டணி ஆட்சின்னு சொன்னார் பாத்தீங்களா, அதனாலையும் வந்து அவர் வந்து நம்ம கிட்ட சொல்லாதெல்லாம் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பரப்புரை பண்ணலாம் இல்லையா? ஏன் எடப்பாடி அவர்கள் போய் அமித்ஷாவை பார்க்கல? இல்ல இல்ல அமித்ஷா அவர்கள் எடப்பாடி கிட்ட சொல்லாத விஷயத்தெல்லாம் வந்து அறிவிக்கிறாரு, இதுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிக்சரை கொண்டு வரலாம்னால இவங்க சந்திப்பை நிகழ்த்தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, முருகர் மாநாட்டுக்கும் எடப்பாடி அவர்கள் வாழ்த்துக்களோட நிறுத்தியிருக்காரு, அந்த மாநாட்டுக்கும் அங்க போல. நம்ம எல்லாருக்குமே தெரியுது எடப்பாடி அவர்கள் வந்து அதாவது இந்த கூட்டணியில வந்து முழு மனதோட வைக்கல, ஒரு கட்டாயத்தின் பேர் தான் வச்சிருக்காரு. என்ன கட்டாயமாக இருக்கட்டும், ஒரு கட்சியோடைய இந்த தமிழ்நாட்டில் இவ்வளோ ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கிற திராவிட கட்சி, இந்த கட்சியை தோற்றுவித்து இந்த சித்தாந்தத்தை கொண்டு வந்து இங்கே நிலைநிறுத்தி தமிழக மக்களை இந்த சங்கி மனநிலையிலிருந்து காப்பாற்றி இவ்வளோ பெரிய வளர்ச்சியில் இன்னைக்கு இந்தியாவிலே வளர்ச்சி அடைந்த மாநிலம்னா அது தமிழ்நாடு தான். அதாவது நார்த்தில் இருக்கவங்களாம் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, ஐயோ பாருங்க இந்தியாவுடைய மொத்த ஜிடிபியோட தமிழ்நாட்டோட ஜிடிபி அதிகமாக இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு இங்கே வந்து தொழிலையும் மருத்துவத்திலையும் கல்வியிலையும் எல்லாத்துலேயுமே வந்து முன்னோடியா இருக்கு தமிழ்நாடு. ஸோ இப்படி ஒரு முன்னேற்றத்தை நோக்கி வந்து இந்த திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாடை வளர்த்து எடுத்தது. அது திமுக அதிமுக எல்லாமே அந்த பங்களிப்பு இருக்கு. ஸோ திராவிடம்ன்றது தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போனது. அதுக்கு துவக்க புள்ளியா இருந்தவர் தான் அண்ணா அவர்களும். ஸோ அப்படிப்பட்ட தலைவரை இவங்க வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்களே, இதுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காத அளவுக்கு அவ்வளோ பெரிய கொத்தடிமையா வந்து எடப்பாடி அவர்கள் இருக்காங்களா? அப்ப இனிமே அண்ணா அவர்களுடைய பேரை யூஸ் பண்ற தகுதி கூட அதிமுகவுக்கு கிடையாது. நீங்க உங்களுடைய இந்த கொடியில அண்ணா அப்படி இருப்பார் பாத்தீங்களா, கையை அப்படி நீட்டிட்டு அந்த கொடியில அவருடைய அந்த இமேஜை எடுத்துட்டு அமித்ஷா அவர்களுடைய இமேஜை போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு பயப்படுறீங்க. நேற்று கட்சி ஆரம்பிச்சவர் விஜய், அவர் கூட இன்னைக்கு பிஜேபியை பார்த்து கண்டனம் தெரிவிக்கிறார், நம்மளுடைய எதிரி அவங்க பிஜேபி அப்படின்னு. அவர் ஒரு அப்படியே மழுப்பலா ஒரு கண்டனம் தெரிவிச்சாலும் அவர் கண்டனம் தெரிவிக்கிறார். ஆனா நீங்க எவ்வளோ ஒரு நீண்ட நெடிய அரசியல் பயணம் பார்த்திருப்பீங்க. எடப்பாடி அவர்கள் ஒன்றும் நேற்று கட்சியில சேர்ந்து இன்னைக்கு இந்த பொறுப்புக்கு வந்துடல, எத்தனையோ இதை பார்த்திருப்பார். அப்படி இருக்கும்போது ஒரு கண்டனம் தெரிவிக்க முடியலையா உங்களால அப்படின்றது தான் எல்லாருக்கும் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய அதிருப்தியா இருக்கு. இவரை நம்பி எப்படி ஓட்டு போட்டு இவர் பின்னாடி நிக்கிறது? அப்ப அது எவ்வளவு சீக்கிரமா அந்த கட்சியை மட்டும் இல்லாம இந்த நாட்டு மக்களையும் இவர் கொண்டு போய் அடமான வைப்பாரு அப்படின்ற கட்டத்துல நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஒருத்தர் யாரா இருந்தாலும் சரி, தன்னுடைய தொண்டர் தன்னுடைய தலைவரை பத்தி பேசும்போது மிகப்பெரிய கோவம் வரும். அதுவும் குறிப்பா இந்த கட்சியில இருக்கவங்களுக்குலாம் வந்து தன்னுடைய தலைவரை பத்தி பேசினா அடிமட்ட தொண்டருக்கே அந்த கோவம் வரும்போது ஏன் எடப்பாடி அவர்கள் இது வரைக்கும் ஒரு வாயை திறக்கல? கேட்டா என்ன சொல்றாங்க, எங்களோட IT wing வந்து கண்டனம் தெரிவிச்சிருச்சு. சரி, அவங்களாவது பாஜகவை கண்டனம் தெரிவிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இந்த வீடியோ வந்து எப்ப எங்களுக்கு தெரியும்னா இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச பிறகுதான் தெரியும் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்தது. அதே மாதிரி அங்க நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதாவது யார் எந்த மதத்தை ஃபாலோ பண்ணணும், எந்த மதத்துல இருக்கவங்க இந்த மதத்துக்கு வரணும், இந்துக்கள் எல்லாம் ஒன்னா இருக்கணும், தமிழ் மீது ரொம்ப பற்று இருக்கான், அதனாலதான் தமிழ் கடவுள் முருகரை வந்து அவங்க தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களாம். இப்ப நான் கேட்கிறேன், தமிழ் கடவுள் முருகர் தானே, அவருக்கு நீங்க சமஸ்கிருதத்துல இது அர்ச்சனை பண்ணாதீங்க, தமிழ்ல அர்ச்சனை பண்ணுங்க பார்ப்போம். எதுக்கு ஸ்கந்தர் மலைன்னு சொல்றீங்க, கந்தன் மலை சொல்லுங்க, எதுக்கு சுப்பிரமணியன் சொல்றீங்க, முருகன் சொல்லுங்க. இதெல்லாம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ரெண்டாவது, எல்லா இந்துக்களும் ஒன்னாகணும், எல்லா இந்துக்களும் நாங்க ஒன்னாகிறோம், நீங்களும் இந்து, அதாவது இந்த பிராமின் சமூகத்தை சார்ந்தவரும் இந்து தான், நாங்களும் இந்து தான். இப்ப நீங்க நிறைய பிளவுகள் இருக்கு பாத்தீங்களா, இவங்க எல்லாரையும் ஒன்னா ட்ரீட் பண்ண நீங்க ரெடியா? இதுதான் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப சரியா கேட்டிருக்காரு. எங்களை கோயிலுக்குள்ள நுழைய விடுறதுக்கு நீங்க ரெடியா? அவர் ஒரு குறிப்பிட்ட கோயில் பேரை சொல்லி அந்த கோயிலுக்குள்ள எங்களை நுழைய விட்டுருங்க, இந்துக்கள் எல்லாம் ஒண்ணு சொல்றீங்களா, அந்த கோயிலுக்குள்ள எங்களை நுழைய விடுங்க பார்ப்போம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கு பதில் இருக்கா அண்ணாமலை அவர்கள்கிட்ட? இதெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்க, இந்துக்கள் எல்லாம் ஒன்னா சேரும், ஆனா இந்துக்களை யாரையும் சமமா நடத்த மாட்டீங்க. நீங்க ஒரு இது படியில இருப்பீங்க, அடுத்தவங்க ஒரு படிநிலையில இருக்கணும், அதுக்கு அடுத்தவங்க கீழ்நிலையில இருக்கணும். இப்படி கீழே அந்த வர்க்க அடிப்படையிலே காலகாலமா இவங்க இருக்கணும், வேற இதுக்கெல்லாம் தாவிடக்கூடாது. நீங்க காலகாலத்துக்கு அடிமையா இருக்கணும். அதுக்குதான் இந்துக்கள்லாம் ஒன்னா இருங்க. உங்களுக்கு அதாவது பிஜேபிக்கு அரசியல் ரீதியா சித்தாந்த ரீதியா இங்க ஒன்னுத்தையும் வந்து கழட்ட முடியல. அதனால இவங்களை எப்படி சாதி ரீதியா அடிச்சு வச்சுக்கிறத மாதிரி இதை நார்த்ல பண்றதுதான். அங்க எப்படி இந்த சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் பிளவுபடுத்தி ஓட்டு வாங்கி உள்ள நுழைவாங்களோ அதே ஸ்ட்ராட்டஜியை இன்னைக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அதான் மத ரீதியா இங்க வந்து எல்லாரையும் பிளவுபடுத்தி எப்படியாவது பிஜேபியை வந்து இங்க நிலைநாட்டிடணும். ஏன்னா அப்படி செய்யும் போது மட்டும்தான் இங்க நாட்டில் இருக்க கனிம வளங்கள், இப்ப இந்தி திணிக்கணும்னா பிஜேபி இங்க ஆட்சிக்கு வரணும். இப்போ மலைகள், இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள்லாம் நிறைய கனிம வளங்கள் இருக்கு அப்படின்றாங்களே, அதெல்லாம் எடுக்கணும்னா இவங்க ஆட்சி கொண்டு வரணும். ஸ்டெர்லைட் ஆலையெல்லாம் வேதாந்தாக்கு சப்போர்ட்டா எல்லா வேலையும் செய்யணும், கனிம வளங்களை தூக்கி கொடுக்கணும்னா அதுக்கு இங்க ஆட்சிக்கு வரணும். ஸோ இப்போ ஏற்கனவே இங்க இருக்கிற சென்னை போர்ட்டு, தூத்துக்குடி போர்ட்டு, இந்த போர்ட்டெல்லாம் அதானிக்கு தூக்கி கொடுத்தாச்சு. இது இல்லாம மிச்சம் மீதி இருக்கு பாத்தீங்களா, அந்த ஏர்போர்ட்டு, துறைமுகம், இது எல்லாத்தையும் அதானிக்கு தூக்கி கொடுக்கணும்னா அதுக்கும் வந்து இங்க வந்து அவங்க ஆட்சி பிடிக்கணும். இல்ல அவங்களுக்கு கொத்தடிமையா இருக்கக்கூடிய ஒரு கட்சி தேவைப்படுது. அதுக்கு தான் முழுக்க முழுக்க அவங்க வந்து அதிமுகவை பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ பிஜேபி முழுக்க முழுக்க அதிமுகவை ஒண்ணுமே இல்லாம பண்ணிருச்சு. அவங்க இனி வாயை திறக்க கூட பயப்படுவாங்க.
முழு RSS சித்தாந்தத்துக்கு அதிமுக கொண்டு போய் சேர்க்கிற வேலையில தான் இந்த பிஜேபி இறங்கியிருக்கு. அவங்களுடைய நோக்கம் 2026 தேர்தல் கிடையாது. அதாவது பிஜேபிக்கு வேணா 2026 இல்லை அதுக்கப்புறம் வர தேர்தலையோ நான் அமித்ஷாவோ மோடி அவர்களோ இருக்கும் போதே இங்கே வந்து ஆட்சி பண்ணி பார்த்துட்டு போயிட்டோம், நாங்கள் பார்த்தீங்களா யாருமே சாதிக்க முடியாது, நாங்கள் சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றதா இருக்கலாம். ஆனால் RSS கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஊடுருவிட்டே இருக்கு. அதாவது இப்போ ரீசெண்டாக நான் ராமதாஸ் அவர்களுடைய வீடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது 1994 அவர் சொல்றார், இங்கே இருக்கக்கூடிய எம்பிசி எஸ்சி இந்த கேட்டகரி பீப்புளில் உங்களுக்குள்ள நான் ஒரு தலைவனை உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லி பல பணத்தை பல கோடி ரூபாய், அதாவது பணத்தை செலவு பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம இந்துக்கள் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை உள்ள கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு அவர் அன்னைக்கு பேசுறாரு. அதே பேட்டர்ன்ல தான் இன்னைக்கு இங்க அரசியல்ல வந்து அதான் இந்த 10 வருஷத்துக்குள்ள சாதி மதம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து உள்ள வந்துட்டாங்க. ஸோ இன்னும் அடுத்த 10 வருஷத்துல அவங்க என்ன இருப்பாங்க, முழுக்க முழுக்க இங்க அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லாம திமுக பாஜக அப்படின்னு கொண்டு வருவாங்க. அந்த அதிமுக முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க திமுக முடிக்கிற கதைக்கு நகர்வாங்க. ஸோ இது மிகப்பெரிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆபத்தான ஒரு ஸ்ட்ராட்டஜி பாஜக பண்ற இந்த ஸ்ட்ராட்டஜி. ஸோ அதிமுக ஒன்றும் இல்லாமல் அழிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா ஒரு தலைவர் தன்னுடைய தலைவரை பற்றி இப்படி ஒரு கடுமையான விமர்சனம் வரும்போது அதுக்கு கண்டனம் கூட தெரிவிக்க முடியாத நிலைமையில எடப்பாடி அவர்கள் இருக்காரு. அப்படி மீறி கண்டனம் தெரிவிச்சாலும் எடப்பாடி அவர்களை அந்த இடத்துல இருந்து தூக்கி வேற ஆள் அங்க உட்கார வச்சு, உதாரணத்துக்கு செங்கோட்டையன் அவர்கள் இருக்காரு பாத்தீங்களா, அவரை அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு எடப்பாடி அவர்களை வெளியே துரத்திட்டு இந்த கட்சி இப்படியே அவங்க வழி நடத்தி கொண்டு போவாங்க. அதுக்கு அந்த கட்சியில இருக்கவங்களும் உடன்படுறாங்க அப்படின்ற மாதிரிதான் சூழல் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அரசியல்ல ஆன்மீகத்தை கொண்டு வந்து உள்ள புகுத்தி இதுதான் ஒரு புதிய அரசியல், இதுதான் இந்துக்களுக்கான விடிவெள்ளி, நாங்க தான் அப்படின்னு பாஜக ஒரு மிகப்பெரிய பிளவை, அதாவது நாட்டை ரெண்டா பிளவுபடுத்துறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் மக்கள், குறிப்பா தமிழக மக்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.